சமைப்பேன். ஆனால் வந்து இனிமேல் வந்து இது இல்லாமல் நான் வந்து ஒரு நாள் கூட சமைக்க போகிறேன். என்னன்னு சொல்லி பார்க்க போறீங்க, அது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ். ஓகே, வந்து நான் தெரியப்படுத்துறேன் அப்படின்னு. ஓகே,
ஒரு பெரிய கரண்டி ஒன்று எடுத்து
வந்தோடனே நினைப்பீங்க இது என்ன மாதிரி ஒரு பைத்தியமாக தான் இருக்கு, போட்டோம் நான் எப்படி சாப்பிடுவேன், என்னோட சேர்ற உள்ள அது மீன் பொரி சரியான ஒக்கையான இருக்கு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடும். அதில் வந்து இன்றைய நாள் லவணியோட நல்லாவே வந்து தொடங்கி இருந்தது. மதியத்தோட முடிய போகிறதுதான் கவலை. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு அஸ்மி என்ன பார்க்க போகிறோம்?
சமையல் வீடியோ.
சமையல் வீடியோ பார்க்குறோம், சமைக்க போகிறோம். இப்போ சமைக்கிறண்டாலே எனக்கு வந்து போக பயமாக கிடக்கு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும், அண்டையான சம்பவம் வந்து தெரியும். அண்டைக்கு நடந்த சம்பவத்தோட விளைவை வந்து இப்போ இருக்காங்க அப்படியே கொண்டு வந்து க்ளோஸ் அப்பில் இருக்கா காட்டுங்க சியானா. எல்லாரும் ஆசைப்படுற வந்து பார்த்து இந்த முகத்தை நல்லா இருக்கு, என்னக்கா பாய்க்கிறீங்க அப்படின்னு கேட்குற எல்லாருமே. அதுக்கு நானே ஒரு ஆப்பொண்டு அண்டைக்கு வச்சுட்டேன். மிளகா பொரிச்சு வந்து பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்கே காணு படம் முடிஞ்சு படம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? இந்த முகத்துல வந்து எல்லாருமே வந்து கண் வச்சுட்டாங்க. யாரை பார்த்தாலும் கேட்பாங்க, அக்கா முகத்துக்கு என்ன போடுற நீங்க, அக்கா என்னக்கா பாய்க்கிறீங்க, உங்களுக்கு முகத்துல பருவே வாரையில அப்படி பரு வந்தாலும் டக்காண்ட அடையாளம் போயிடும், என்னக்கா செய்யற நீங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ஆப்புன்னு முந்த நாள் நடந்துட்டேன் வெள்ளிக்கிழமை. என்னாஸ்மி எல்லாரும் கண் வச்சுட்டாங்க. அதாலே பாருங்க இப்ப வந்து இந்த முகத்தை என்னாலே வந்து கண்ணாடியில பார்க்க எல்லாமே இருக்கு, அவ்வளோ ஒரு இதா இருக்கு. என்னன்னு சொன்னா பருவம் தான் வந்து உண்மையிலுமே வந்து சிம்பிளா எனக்கு பரு வந்தா டக்குன்னு அடையாளம் வந்து போயிடும். பரு வந்து தண்டை பாட்டிலே அழிஞ்சு அப்படியே அடையாளம் போயிடும். ஆனா வந்து இந்த எண்ணெய் படிஞ்சது வந்து இந்த எண்ணெய் பறந்தது வந்து அடையாளம் போகுமான்ற ஒரு டவுட்டா இருக்கு எனக்கு. உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் போய் பார்க்க அப்படியே என்னன்னு சொன்னா கொஞ்சம் அப்படியே டக்குன்னு தெரியுது முகத்தை வந்து வெயிலுக்குள்ள இந்த வெளியில போய் பார்க்க டக்குன்னு அப்படியே முகத்துல அப்படியே வந்து வித்தியாசம் தெரியுது. அப்படியே கருப்பு கருப்பு கருப்பா அடையாளமா இருக்குது. அதான் சரியான ஒரு கவலையா இருக்குது. என்னன்னு சொன்னா எல்லாரும் பார்த்து ஆசைப்படுற இந்த முகத்துல வந்து இப்படி ஆயிட்டே அப்படின்ட்டு. ஓகே, இன்றைக்கு வந்து சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. அந்த சமையல் வந்து நான் வந்து ஒரு டிஃப்ரெண்டாக வந்து நான் வந்து சமைக்க போறேன். இன்றைய சமையல் தான் சமையல் வீடியோ பார்க்க போறீங்க. யாருமே செஞ்சிடாத சமையல் தான். நான் வந்து என்னைய பாதுகாப்பாக வச்சுக்கொண்டு தான் நான் சமைக்க போறேன். அதுக்கு நான் வந்து எடுத்திருக்க முடிவு ஒன்று வந்து சூப்பரான ஒரு முடிவு தான். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன், அதே போல் என்ன சமைக்க போறேன்னு சொல்லி பார்ப்பேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மின் கையில் கிளாஸ் வெட்டினு சொன்னாங்க, கண்ணாடி வெட்டினது. அந்த புண்ணை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த தோல் பிளாஸ்டர் ஒட்டி ஒட்டி தோல் இரிஞ்சிருக்கு, அதான் இப்போ கழட்டி விட்டுருக்கேன். ஓகே, சமைப்போமா? என்ன சமையல்னு தெரியா? அம்மா மீன் வந்து வெட்டி கொண்டிருக்கோம். சுவேசன் விடியவே வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டு இனித்தான் போய் ஃப்ரிட்ஜுக்கு என்னென்ன மரக்கறி இருக்கோ எடுத்து பார்த்து சமைப்போம். வேணா அஸ்மின்? ஓகே, வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன சமையல்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல் நான் வந்து மரக்கறி இல்லாமல் சமைப்பேன். ஆனால் வந்து இனிமேல் வந்து இது இல்லாமல் நான் வந்து ஒரு நாள் கூட சமைக்க போகிறேன். என்னன்னு சொல்லி பார்க்க போறீங்க, அது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ். ஓகே, நான் வந்து நல்ல வடிவான நல்ல ஒரு இதை வந்து எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது உங்களுக்கு, இதை வந்து நான் முதல் தெரியப்படுத்த நல்ல வடிவா ஒரு வித்தியாசமான முறையில் உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துறேன் அப்படின்னு. ஓகே, பாத்தீங்களா? இது இல்லாம நான் வந்து இனி வந்து சமைக்கவே போக மாட்டேன், எதுவும் பொறிக்க போக மாட்டேன். இனி வந்து முடிவு எடுத்துட்டேன். இந்த முகம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மோசமா போயிட்டு, அதனால வந்து நம்ம முடிவு எடுத்திருக்கிறது வந்து மரக்கறி வீட்டுல இல்லாட்டியும் பரவாயில்ல, சம்பளம் அடிச்சு நான் சாப்பிடுவேன். ஆனா வந்து இது இல்லாம நான் வந்து சமைக்க கிச்சனுக்கே வரவே மாட்டேன். ஓகே, இதை வந்து நான் போட்டுட்டு இதை வந்து இப்படி இழுத்துட்டு தான் வந்து சமைப்பேன் அதுல இருந்து. சரியா? ஓகே, நீங்களும் வந்து புதுசா சமைக்கிறீங்கன்னா இப்படி ஒரு ஐடியா வந்து யோசிச்சு செய்யுங்க. இப்படி என்ன எண்ணெய் முகத்துல பறக்கவே பறக்காது. ஓகே ஓகே, இப்ப வந்து அம்மா மீனும் கனவா காலி கொண்டு வந்து பாருங்க. திருப்பி மீனை பொறிக்க விடுறேன். என்னைய பொறிக்க விடுறதாலதான் எனக்கு இந்த கேதி. அதனால நான் பாதுகாப்பா ஹெல்மெட் போட்டிருக்கேன். மீன் மற்ற வந்து இங்கால கனவா வாங்கிட்டு வந்துருக்கு சேசன். கனவா வந்து கறி, மீன் வந்து பொரியல், போஞ்சிக்காய் வந்து பிரட்டுவோம், கோவா கிடக்கு, கோவா வந்து வறுப்போம். ஓகே ஓகே, இதுதான் இன்றைக்கு வந்து சமையல். நான் வந்து வடிவா இப்போ எல்லாம் வெட்டி போட்டு போய் சமைக்க போயக்க இதை வந்து இதை தலையில போட்டுட்டு இப்படி வடிவா இழுத்து விட்டுட்டு தான் இப்போ சமைப்பேன். பார்ப்பீங்க, இன்றைக்கு ஃபுல்லாக வந்து இதை போட்டுட்டு தான் நான் சமைக்க போகிறேன். மற்ற வந்து எங்களோட வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் ஒரு ஆள் வாரா, அவ உங்களுக்கு தெரியும் யாருன்னு சொல்லி. அவ நான் உங்களுக்கு வந்தோன்னே காட்டுறேன். வந்து கால் பண்ணிட்டா, அக்கா நான் வந்துட்டேன்னு ஒருக்கா ஏற்ற வாங்கன்னு சொல்லி அவ வந்தோன்னே அவ காட்டுவான். அவ வந்து பார்த்துட்டு இதை வியக்க போறாமா, இந்த இதோட நின்று சமைக்க பார்த்து என்னன்னு அவளோட ரியாக்ஷன் ஒருக்கா பார்ப்போம். ஓகே, வாங்க சமைக்கலாம். இப்போ தேவையில்லைன்னு நினைக்கிறேன் இது, ஆனால் ஒரு பாதுகாப்புக்கு போட்டுருவோம். ஓகே, தக்காளி பழம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நான் வந்து வளமைய மாதிரி எல்லாத்தையுமே வந்து வளமைய மாதிரி நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் நல்ல வடிவா நீட்டாக எல்லாம் வெட்டி வச்சுட்டு மலை மலன்னு கறி வச்சு இறக்க போகிறோம். ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்னா முதல்ல இதை கரட்டி வச்சுட்டு எல்லாத்தையும் கட் பண்ணுவோம். சமைக்க வந்து என்னுடைய பாதுகாப்பு கவசத்தை வந்து அணிவோம். Okay done. வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அம்மா போஞ்சிக்காய் மட்டும் தான் பட்டுறா. வாங்க மற்றெல்லாம் பார்ப்போம்.
அது மட்டும்தான்.
உள்ளி, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா கட் பண்ணி வச்சிருக்கு. பால் புளிஞ்சு வச்சிருக்கிறேன். இஞ்சால கனவா ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கு. இஞ்சால கோவா வரைக்கும் தேங்காய் பூ, இங்கால மீன் இருக்குது. எல்லாத்தையுமே என்ன செய்வோம்னு சொன்னால் வச்சு மலை மலண்டு இறக்குவோம். இப்போ முதல் வந்து ஒரு அடுப்பில் கனவா கறி, ஒரு அடுப்பில் வந்து கோவா வறுப்போம். ஓகே, இதை வந்து தலையில் போட்டுட்டு
இப்போ கண்ணாடியை போட்டுட்டு
வாங்கோ. ஓகே, அடுப்பு ஆன் பண்ணுவோம். என்னண்டா இந்த எண்ணெயில் வந்து போடைக்க மட்டும் கொஞ்சம் கவனமாக மூடி போட்டு சமைப்போம்.
போதிக்கிட்டு என்ன
வாங்க, இங்கால வந்து நான் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து கொதிக்கட்டும் எண்ணெய்.
கொஞ்சம் மாதிரி சொல்லிட்டு நாங்க
ஓகே, சட்டி சூடாயிட்டு கடுகு போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், ஓகே பறக்குது எப்படியான உள்ளி, கருவேப்பிலை. ஹலோ, எங்கட பார்ட்னர் வந்துட்டாவா? ஹலோ,
ஏன் ஹெல்மெட் போட்டு சமைச்சிருங்க?
சிரிப்பு உனக்கு.
ஏன்டி ஹெல்மெட் போட்டு சமைக்கிறாமா?
ஐயோ, உன்னோட காய்ச்சி இங்க எரிஞ்சிட்டு நீ என்னையா கண்டே. அப்ப நீங்க என் எப்ப இங்க வா மூத்த.
என்ன நடக்குது உண்மையா?
ஆ, உண்மையா என்ன நடந்த? அப்ப பொய்யா சொல்லி கொண்டிருக்கிறேன். இங்க
அம்மா பாத்தீங்களா?
வெடிச்சிட்டுதா? எல்லாரும் சும்மா இதுன்னு வச்சு உண்மையான
ஆடி பைத்தியம் சும்மா இருந்தாங்க யாராவது லூசு.
என்ன படிச்சது?
எண்ணெய் பறந்து மிளகா பொறிக்க என்ன அப்ப பாதுகாப்பா. ஓகே, இங்க இவளோட கதைக்கு கருவியும் போயிட்டு.
என்னடி நடிப்ப நேற்று தாடி கட்டுற இங்க பார்த்து சிரிச்சு நான் சிரிச்சு கடவுளே என்ன சொல்லுடி தாடி கட்டி
ஓகே, தக்காளி பழம் போட்டு வந்து நான் கனவாயம் போடுறேன். வாட்டர்மெலோன் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கா, நல்ல ஜூஸ் வந்து அடிப்பேன்.
எல்லாம் நடந்துங்க.
இது நல்ல எண்ணெயில வந்து பிரண்டு வரட்டும். ஓகே, இனி வந்து ஹெல்மெட் தேவையில்லை. இனி வந்து எண்ணெய் வேலை செய்ய மட்டும் ஹெல்மெட் போடுவோம். என்ன உங்களோட லவணியா வந்திருக்கா, மலை மலை ஹெல்ப் பண்ணி தருவா. அக்காட முகத்துக்கு என்ன செய்யலாம்னு சொல்றப்ப எப்படி நீங்க ஒளிவேல் வாங்கி பூச சொல்றியா?
ஒளிவ எல்லாம் வாங்கி கொடுங்க.
நீங்க எல்லாம் வச்ச கண்ணூறு அக்கா என்னக்கா உங்களோட முகம் இப்படி இருக்கு இப்படி இருக்கு, நீங்க எப்படி போயிட்டு?
எப்படி பறந்துருக்கேன்?
ம்.
உங்களுக்கு.
என்ன வேலை செய்கிறாங்க? அக்கா சமைக்கிறாளே கஷ்டப்பட்டு வெட்டி தருவேன்.
நானும் சமைச்சேன்.
ம், நல்ல இனிப்பு.
ம்
சும்மா வந்து பின்னாடி தான் இருக்காங்க.
ம்
அப்போ உண்டை வைங்க, நான் வந்து சமைக்க.
நல்லா இருக்கு லவணி. ஒரு ஜூஸ் ஒன்று அடி அடி பிடிச்சி சாப்பிடுங்க.
என்னன்னா சரி,
அம்மா ஒரு பெரிய கரண்டி ஒன்று எடுத்து சொல்லுங்க.
அது கிண்டினா நடுங்களேன்.
வந்தோடனே நினைப்பீங்க இது என்னைய மாதிரி ஒரு பைத்தியமாக தான் இருக்கு. கோட்டை எப்படி சாப்பிடுவேன், என்னோட சேர்ற உள்ள என்னைய மாதிரி சரியான பைத்தியங்களாம்.
இந்த அதை அடுத்த பைத்தியம் வந்து நல்ல நடிப்பேன்.
ஓகே, இப்போ இங்கால கனவா நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. இங்கால வந்து நாங்கள் கோவாவை வந்து வறுப்போம்.
நான் வாரண்டு மழை சமைக்கிறீங்களா நடிப்பு?
சரி, இல்லை இல்லையம்மா, நாங்கள் வளமையாக சமைக்கிறோம். நாங்கள் இப்போ நீங்கள் வாரீங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் எங்களுக்கு திடீர் அறிவிப்பு தானே நீங்கள் சந்தீங்க. பார்த்தீங்களா, சமைக்க வந்து கொண்டு வரணும் கட்டாயம், இல்லாட்டி முடி வந்து இருக்க போயிடும் சாப்பாட்டுகளுக்கு. இதை வந்து நான் என்னென்னா கொண்டே போட்டுட்டு ஓடி போய் கையை கழுவிட்டு ஓடி வரேன்.
நல்லா இருக்கலா அந்த வீடியோ?
ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்கு எண்ணெய் விடுவோம். கோவா வரைக்கும்
ம்.
எண்ணெய் விட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு. பாத்தியா ஹெல்மெட்டை மறந்தாச்சு. பாத்தியா சியானா, நீ ஞாபகப்படுத்துறே இல்லையா? மறுபடியும் மறுபடியும் என் மூஞ்ச என் முகத்தை நீ பழுதாக்கத்தான் பார்க்க சியானா.
அம்மா கணக்கு உங்களுக்கு
பார், நான் மறந்தால் நீ மறக்க கூடாது.
எப்ப வந்து இங்க எப்ப வந்து?
அக்காவோட முகத்தை அடிக்கடி பார்க்கணும் நீ. ஓகே, கருவேப்பிலையும் போட்டு ஆடுங்க.
ம். ம்.
சரி, ஓகே, இப்போ இதுக்கு கோவா போடும்.
ஆ ஆ.
கோவா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
பாருங்க உள்ள போய்
இது வந்து கோவா நல்ல எண்ணெயில் வறுபட்டு வரட்டும். ஓகே,
பாருங்க உள்ள போய்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அவிஞ்சு வந்து கொண்டிருக்கு. அப்படியே தண்ணி விட்டு இப்போ வந்து இதுக்கு உப்பு போடுவோம்.
அம்மா நானு முடியோட அடிக்கிட்டு வாரேன்.
நீங்க அம்மாட்ட சொல்லியா வந்தீங்க?
ஓகே, நீ எனக்கு தங்கச்சி என்ன செஞ்சு வந்திருக்காண்டு ஓட்டமே நல்ல ரவாணி தங்கச்சி
இப்படி பாத்தீங்களா?
அதே ஒரு சட்டி மேலே செஞ்சு அதுலேருந்து நல்ல ஸ்பெஷலாக கரண்டியெல்லாம் வச்சு நல்லா தான் இருக்குது. சமைச்சு கொண்டு சாப்பிட.
எனக்கு சூப்பரா இருக்கு.
முறிஞ்சு கூடாதுடா.
பாசமாக வாங்கிட்டு வந்திருக்காள் இந்த வெக்கை. அக்கா சமைப்பாவே, அக்கா சமைப்பாவே வெக்கைக்க வாங்கி கொண்டு போவோம் ஏதாவது.
அம்மா, அம்மாச்சி, அம்மா,
சரி, போட்டு வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு இந்த எண்ணெய் பறந்தவனா இப்பதான் தெரியும்,
அம்மாச்சி,
உண்மையா தான் தெரியும்.
இப்பதான் தெரியுமா.
அம்மாச்சி.
இப்போ அடுத்த நேரம் மலமலண்டு போய் வறுத்த காரியை பார்க்கறதுக்கு திருப்பி வருவா. ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கனவா வந்து அப்படியே வத்தி வந்துட்டு இப்போ வந்து தூள் போடுவோம்.
ரொட்டி, கொத்து ரொட்டி,
ரசம்னா இப்படி வெட்டணும்.
தூள் போட்டு
இல்லாட்டி வடிவ வெட்டி எடுத்துட்டு.
இதோட வந்து உப்பு போட்டுட்டா பால் விடுவோம் நாங்கள்.
கொத்து ரொட்டி, கொத்து ரொட்டி
நல்ல குழம்பு என்ன?
ம்.
சாப்பிடக்கா நல்லா இருக்கும்.
எனக்கு முதல்ல.
நல்லா பால் விட்டு கொடுங்க, அம்மா சாப்பிடுவாதானே, அம்மாவுக்கு வாய் இருக்கு தானே, நீங்கள் என்னப்பா. ஓகே,
கொத்து ரொட்டி.
பாலும் விட்டாட்டி பாலும் விட்டாச்சு. உங்களுக்கு தெரியும் வளமையாகவே நான் வந்து நல்லா வத்த விட்றேன்னா நல்லா வத்தட்டும். ஓகே ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா நல்லா வந்து வறுபட்டு வந்து ஒன்றுக்கு. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நாங்கள் வந்து தேங்காய் பூ போடுவோம். கொஞ்சம் தூள். ஓகே, இதுக்கு வந்து கொஞ்சமாக தூள் போட்டு தேவையான உப்பு போடுவோம்.
வாட்டர்மெலன் ஜூஸ் குடிச்சிருக்கீங்களா?
உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
நான் குடிக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் பூ போடுவோம். ஓகே, இப்போ வந்து இதுக்கு தேங்காய் பூ போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மீன் பொரிக்கிறதுக்காக மீனுக்கு வந்து நாங்கள் உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்டி வைப்போம்.
அம்மாச்சி, சீனி போட்டு விடுங்க, சீனி போட்டு விடுங்க, அதில் சீனி போட்டு விடுங்க.
போட்டு விட்றோம், அங்கே அடுங்க. ஓகே, இதுக்கு உப்பும் மஞ்சள் தூள் தூள். ஓகே ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து கோவா ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணுவோம் அடுப்பை, இறக்குவோம் இதை. ஓகே, மீன் பொரியலுக்கு வந்து கொஞ்சம் உப்பு, உப்பு, மஞ்சள் தூள். சியானா சமையல் பழகிடும் இதோடைய.
ஓகே காசு இது பழகிடுவேன்.
இது பழகிடுவியா?
ம், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
தெரியுமா சமைக்க? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஓகே, மீன் பொரிக்க தெரியுமா?
ஓ, எல்லாம் குழஞ்சி தந்தா அடுப்பில் போட்டு எடுத்து தரும்.
அடுத்து அதண்டா எல்லாருக்கும் செய்ய தெரியும் தானே. ஓகே, கொஞ்சம் தூளும் போட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணுவோம் நல்லா. ஓகே, இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து நல்ல ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஓகே, இப்போ போஞ்சியை வந்து நல்லா வதக்கி எடுப்போம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு சட்டி சூடாகட்டும். சரி, நல்லா வத்தி வரட்டும்.
ரித்திக் வந்து
ஓகே, இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றுவோம்.
ரித்திக்
எண்ணெய் விட்டு கடுகு. சியானா தள்ளி நில்லு, மூஞ்சில வடிச்சிடும். கடுகு, சீரகம்.
இப்போ அங்கே ஹெல்மெட் போட மாட்டேங்கிறீங்க.
பாத்தியா, நீ அடிக்கடி ஞாபகப்படுத்துற ஹெல்மெட்டை, பரவாயில்ல.
ஹெல்மெட் தான்.
இன்னைக்கு ஹெல்மெட் தான். வெங்காயம் பச்சை மிளகாய் போடுவோம். அதோட கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு நல்லா இப்போ வந்து நான் போஞ்சியை போடுறேன். நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். இதுக்கு வந்து கனவா புளி விடுறேன். நல்லா பாருங்க, எவ்வளோத்துக்கு நல்லா வத்தி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தி வரட்டும். ஓகே ஓகே, இங்கால வந்து போஞ்சிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ என்ன செய்வோம் சொன்னால், இது கொஞ்சம் உப்பும் போட்டு கட்டல் தூளும் போடுவோம். தூளுப்பு. ஓகே, நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன், இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக பட்டைத்தூள் போடுவேன். கொஞ்சம் பட்டைத்தூளும் போட்டு ஓகே, இது ஒரு 2 நிமிஷத்தால் நாங்கள் வந்து இறக்குவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து கனவாக்கரை ரெடி ஆகிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணணும். இங்கால வந்து போஞ்சிக்காய் பிரட்டல் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இதையும் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மீனை பொரிப்பான். மீன் பொரி. ஓகே, இப்போ வந்து என்ன இது பொரிக்க போகிறோம். மீன் அடுப்பை ஆன் பண்ணால் அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிட்டேன் தானே. அடுப்பை ஆன் பண்ண கையோட என்ன செய்யணும் சொல்லுவாங்க? செய்யணும் ஹெல்மெட் போடணும் முதல்ல.
ஹெல்மெட்டை போடணும்.
போட்டுட்டு தான் எண்ணெயை விட்டுட்டு மீன் போடைக்க கொஞ்சம் தள்ளி நின்று நல்லா இந்த மாதிரி லவணியை விட்டு பாப்பா இருக்கா யோசிக்கலாம்.
இது தூரத்தில்
இவ்வளோ நாள் எப்படி சமைச்சனான், சிங்கப்பன் சிங்கப்பன்னு சமைச்சனா எனக்கு வந்த கொடுமையாக இருக்கா யோசிச்சு பார்த்து நானே.
ஒத்தவங்க அப்படியே ஆடிடுற அப்படியே.
அப்படி ஒரு பக்கம் அப்படியே சரி சரி விடு, அதெல்லாம் சரியா எல்லாம் பெரிய இதாக இல்லைத்தானே. ஆனால் இனி போடைக்க வந்து கவனமாக போட்டேன்டா சரி.
நாங்கெல்லாம் போட்டு எங்களுக்கு தெரியாது வந்தாலும்.
அதே உங்களோட கண்ணூர் தான் லவணி அக்கா முகம் இப்படி இருக்கக்கா போய் சொல்லுவாளே வச்சு. ஓகே,
ரைட்.
நான் சொன்னேன் உங்களோட முகம் நல்லா இருக்கக்கா, நல்ல வடிவா வந்துட்டு அப்படின்னு சொல்றாள் லவணியும் ஒரு ஆள். ஓகே, மீன் போடுவோமா? எண்ணெயும் காட்டு அப்படி எண்ணெயும் காட்டு அப்படி. ஓகே, அதை மீன் பொரியுது, அதை மீன் பொரியுது சரியான ஓகே இருக்கு. ஓகே, மீன் பொரிஞ்சிட்டு பிரட்டி விடுவோம். இவனை தள்ளி நின்று ஓகே, புரட்டியாச்சு. இங்கே இந்த கை காட்டினா இங்கே வாங்க சரி, இந்த கையை காட்டுங்க. இங்கே எப்படி இருக்கு நீ? என்ன செய்யறது, எல்லாம் வந்து என்ன செய்யணும் ஒன்றும் சொல்லல. சரி ஓகே, எடுப்போம்.
ம்.
போடுமா?
ம்.
தள்ளி நில்லுங்க நீங்கள். ஓகே, இப்போ சாப்பாடுலாம் சூப்பராக ரெடியாட்டு வாங்க. என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்ப்போம். வெள்ளைப்பச்சை அரிசி சோறு, சிவத்த பச்சை அரிசி சோறு. ஐயோ மறந்து மறந்து வருது.
இந்த வெயிலுக்கு எல்லாத்தையும் மறக்கும்.
கனவா குழம்பு, மீன் பொரியல், இங்கால வந்து கோவா வர, இங்கால வந்து போஞ்சிக்காய் பிரட்டல், சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு வத்தாப்பழம். ஓகே, இப்போ லவணி மலை மலைன்னு போட்டு தரேன், சாப்பிடுங்க.
ம்
ஓகே, இன்னைக்கு வந்து அவன் அம்மாக்களோட தான் வந்தவா. அவங்களோட அம்மாக்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரணும். லவணி இப்போ போக போகிறா. அவன் அம்மாக்கள் வந்து கொண்டு இருக்கிறா. அதால் டக்கான்னு சாப்பிட்டு லவணி போகட்டும்.
ம்
நிற்க சொன்னா இன்றைக்கு இல்லையா, நாளைக்கு வேலையாமண்டா. சாப்பிட்டு போகட்டும்.
ம்
லவணிதா இந்தாங்க, நீங்கள் வந்து டக்குன்னு சாப்பிடுங்க.
போடுங்க, நான் சாப்பிட்றேன். ஹலோ.
எனக்கு கனவாகரி வேணும், மீன் பொரியல்.
ஓகே, என்ன வேணும் உங்களுக்கு?
மீன் பொரியல்
மீன் பொரியல்மா?
கொஞ்சமாக விடுங்க எனக்கு.
மீன் பொரியல், கோவா.
நான் கோவா போ. இதான் சாப்பாடு. ஆமா.
என்ன?
எனக்கு மீன் பொரியலும் கொஞ்சம் கனவாகரியும் தான் வேணும்.
சரி, அஸ்மிக்கு மீன் பொரியலும் கொஞ்சம் கனவா கறியும். ஓகே,
எனக்கு நிறைய சோறு போட்டுருக்கீங்க.
மீன் பொரியல்.
சாப்பிடுங்க.
அதுல இருங்க நீங்க.
இல்லை, அதில் லவணியக்கா இருக்கணும். என்னென்னு சொன்னால் லவணி கொஞ்சம் லேட்டாக போயிட்டு தான் சரியாக போகட்டும். நாங்கள் தொடங்குவோம். இது அம்மாக்களும் வீட்டை வரணும்னே தான் வரணும், வரட்டும். லவணியை நிப்பாட்டவும் தான் பிளான் பண்ணால் சரி வேலை.
ஏண்டா உங்களை அம்மா
இப்போ போனால் தான் விடுவா இன்னொரு நாள்.
ம்.
தாத்தா அதுல ஆயிரம் ரூபாய் பாருங்க.
வேணுமா?
ஓகே, லவணிட்ட அம்மா வந்து விழிக்கிறா. லவணி சாப்பாடு எப்படி இருக்கு? இதை பற்றி நான் கருத்து வா.
அவசர அவசரமாக சாப்பிட்டேன்.
ஏய், அவசரப்படாத சாப்பிடு.
அம்மா அம்மா அந்த இருந்த வழியாக கொஞ்சம் ஆறுதலாக சாப்பிட்றேன்.
ஆறுதலா சாப்பிடு. ஓடு ஓடு ஓடி போனால்.
அம்மாச்சி ஓ முள்ளு எடுத்து விடுங்க.
ஓய் ஓ சோ சரி சோ எடுத்தாரன் சாப்பாடு. ஓகேயா சாப்பாடு அக்கா? சரி, அடுத்த முறை உனக்கு தெரியும் தானே இப்போ அக்காவுக்கு முகத்தில் எண்ணெயெல்லாம் பறந்து இதண்டு அடுத்த முறை வரைக்கும் நெக்ஸ்ட் அமௌண்ட்
ம். ஐயோ சொல்லியிருந்தீங்கன்னா வரைக்கும் கொண்டு வந்துடுவேன்.
வரைக்கும் நெக்ஸ்ட் அமௌண்ட் வேணாம். அடுத்த முறை வரைக்கும் இது மாறாது, எப்படியும் ஒரு 6 மாதம் சென்று மாற. அது மட்டும் நம்ம அது மட்டும் நான் என்ன பிறந்த வரத்தக்காரி நம்ம கொண்டு வா.
மலையாளம் போகிறோம். என்ன பறந்தா மட்டுமா நாங்கள் வாங்கிட்டு வருவோம்.
அது சும்மா வாங்கிட்டு ஒரு ஆள் நான் சும்மா சொல்கிறேன் ஜோக்.
என்ன அஸ்மி?
திடீரென இவ வாரன்னு சொன்னுவா. நாங்கள் சமைக்க சொன்னாங்க, தொடங்கிக்க தான் சொன்னுவாள் வர போறேனக்கான்னு சொல்லி. வந்துட்டு உடனே போகிறது தான் எனக்கு கவலையாக இருக்குது. நிற்க சொன்னால் நிற்கல, நாளைக்கு வேலையாக மட்டும் போகிறான். மற்ற வந்து பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து ஹெல்மெட்டை வச்சு சமைச்சேன்னா என்ன சொன்னால் அவ்வளோ நான் எண்ணெயால் நான் பாதிக்கப்பட்டுட்டேன் என்ற முகத்தில். அதால் வந்து நான் நீங்கள் அதை வந்து சீரியஸாக இருக்காங்க, நான் சும்மா ஜோக்காக தான் செஞ்சேன். ஆனால் வந்து உண்மையிலுமே பாதுகாப்பாக வந்து நீங்களுமே வந்து எண்ணெய்களில் வேலை செய்கிற நேரம், அடுப்புகளில் வேலை செய்யணும், பாதுகாப்பாக வந்து வேலை செய்யுங்க. நான் சும்மா
அம்மா முள்ளு எடுத்து கையில.
அஸ்மிக்கு முள்ளு ஏறிட்டு பார்த்தீங்களா? சரியா எடுத்தார முள்ளு. நான் வந்து சும்மா ஜோக்கா தான் செஞ்சேன். நான் ஹெல்மெட் எல்லாம் போட்டு சும்மா நல்லா பார்க்குற உங்களுக்குமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டுமான்னு சொல்லி அதில் வந்து இன்றைய நாள் லவணியோட நல்லாவே வந்து தொடங்கியிருந்தது. மதியத்தோட முடிய போகிறதுதான் கவலை. என்ன லவணி? சரி, லவணி என்ன தெரியுமா, இப்போ என்ன ஒரு 2 நாளாக திருப்பி இங்கே விட்டு வருவா.
ம்
ஏன்னு சொன்னால் சுபேசன் பர்த்டே, அதுக்கு கட்டாயம் லவணி வருவா வீட்டை. அப்போக்கு நாங்கள் லவணி அடுத்த தரம் சந்திப்போம். இப்போ வந்து லவணியம் நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு வீடியோ முடிப்போமே. லவணி பிள்ளைபடியாக போட்டு சாப்பிடாம இருக்கிறா உனக்கு ஆறுதலை.
ம் ம். ஆ ஓ
ஓகே, அதோட வந்து வத்தாப்பழம் சாப்பிடல, நீ ஏற்கனவே சாப்பிட்டேன்.
சாப்பிடுவோம். வந்தோடனே உண்டு சாப்பிடு. நானும் அஸ்மியும்.
ஓகே, அதே போல் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் சஜி இவா லவன். பாய்.